ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்மா அன்த ரப்பி லா இலாஹா இல்ல அன்த அலைக்க தவக்கல்து வ அன்த ரப்புல் அர்ஷில் கரீம். மாஷா அல்லாஹு கானா வமாலம் யா ஷா ஊலம் யாகுன் வலா ஹவலா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ஆலமு அன்னல்லாஹா அலா குல்லி ஷையின் கதீர் வ அன்னல்லாஹா கத் அஹ இத்தா பி குல்லி ஷையின் இல்மன். அல்லாஹும்மா இன்னி அஊசு பிகா மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி குல்லி தாபத்தின் அன்த அஹீதுன் பி நாசியத்திஹா இன்னா ரப்பி அலா சிராத்திம் முஸ்தகீம். இந்த துவா நாம் சுபு தொழுதுவிட்டு காலையில் ஓதிவிட்டால் மாலை வரை அனைத்து பாதுகாப்பும் கிடைக்கும். மாலை ஓதிவிட்டால் பகல் வரை நமக்கு அனைத்து பாதுகாப்புகளும் கிடைக்கும். இந்த துவா ஓதி வந்தால் அனைத்து பாதுகாப்பும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வான். அவ்வளவு சிறப்புமிக்க மிகவும் சிறந்த பெரிய துவாவாகும் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய துவாவாகும் இது. இந்த துவாவை நாம் எப்பொழுதும் ஓதிக்கொண்டும் இருக்கலாம். ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த துவாவை நாம் ஓதி வந்தால் அனைத்து நன்மைகளும் அடையலாம்.